ஆன்மீக உள்ளவங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த வீடியோல வந்து நம்ம எந்த ஒரு ஆலயத்தை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துல சீக்கியமங்கலத்துக்கும் ஜனவெளிக்கும் இடையில இருக்க கிராமமான நத்தக்கோட்டை கிராமத்தை பத்தி தான் நம்ம நத்தக்கோட்டையில அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் தர்மமுனீஸ்வரர் ஆலயத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம உங்களில் ஒரு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம அந்த கோயிலுக்கு போவோம். கோயிலில் போய் அந்த கோயிலை பற்றிய விவரங்கள், அந்த சிறப்புகள், நேர்த்தி கடன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த கோயில் நிர்வாகத்திலையும் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இப்போ வாங்க நம்ம கோயிலுக்கு போவோம்.
தத்தகவாலம் அயனாய நகநாமம் ஆசன பத்மபீடம் அகில புவனமதா சிக்கலா தேக்கம் பரம சுத்திர சுத்திர நமக. அக்னே ஸ்வஹ வாதவந்த வாதவந்த பெரியநாயகி அம்பியாய நமோ நமக.
மாதம் பௌர்ணமிக்கெல்லாம் இங்கே வரே இல்லை.
திடீர் திடீர்னு திடீர் திடீர்னு வந்துடுறாங்க.
கண்டிப்பா வந்து அமாவாசை பௌர்ணமிக்காவது வந்துடுங்க.
அமாவாசை பௌர்ணமி இது வரைக்கும் வந்தப்பெல்லாம் இன்னைக்கு தான் புதன்கிழமை வந்திருக்கீங்க. வெள்ளிக்கிழமை. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாங்க இது மாதிரி எங்க சேனல் நேம் வந்து உங்களின் ஒருவன் யூடியூப் சேனல்.
சரி,
நம்ம கிராமத்து பக்கத்துல இருக்கிற ஒவ்வொரு கோயிலையும் எடுத்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம்.
கிராமத்து கோயில்களை
கிராமத்து கோயில் ஏன்னா பெரிய பெரிய கோயில்லாம் வந்து பிரபலப்படுத்துறதுக்கு மீடியாக்கள், நியூஸ் சேனல் அவ்வளோ முக்கியமா இதை பிரபலப்படுத்துவாங்க.
ம்
நம்ம கிராமத்துல இருக்கிற கோயிலை வந்து நம்ம பிரம பிரபலப்படுத்த வேற யாரு யாரு பெருமைப்படுத்துறது?
பிரபலப்படுத்தணும்.
அதுக்காக தான் வந்து நம்ம ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம கிராமத்துல இருக்க கோயிலெல்லாம் ஒரு ஒரு கோயிலா போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
இப்ப இந்த கோயில் நத்தக்கோட்டை முனியா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஐயா அப்படின்னு சொன்னாங்க.
கோயில்.
அதை கேள்விப்பட்டு தான் வந்தோம்.
ம்.
இந்த கோயில் பூஜைகள் எப்படி, சிறப்பு சிறப்பு விழாக்கள்லாம் என்னென்னைக்கு நடக்கும், கோயில்ல என்னென்ன நேர்த்திக்கடன்லாம் செய்வாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
இந்த இந்த கோவில் வந்து கிராமத்து கோவில். யாருடைய தனி தனிநபருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. இந்த கிராமத்து கோவில்ல வேற எந்த வருமானமும் கிடையாது. சேவார்த்திகள் செய்யறது தான் வருமானம். வெள்ளி செவ்வாய் எப்படியும் பூசை நடந்துரும்.
வாரந்தோறும் வெள்ளி செவ்வாய்
வெள்ளி செவ்வாய் வார வாரம் முழுமையா ஆஹ் யாராவது வந்து சாமி கும்பிட்டுருவாங்க. இங்க வந்து சக்கரை பொங்கல் நைவேத்தியம் நைவேத்தியம் ஆஹ் முனியாவுக்கு வந்து பெரிய நிலமால மற்ற பரிவார தேவதைகளுக்கெல்லாம் இருக்கு.
சக்கரை பொங்கல் நைவேத்தியம். ஆ ஆ
இது சிவராத்திரிக்கு விசேஷமா கொண்டாடுறோம்.
சிவராத்திரி அன்னைக்குன்னா பிரம்மாண்டமா இருக்கும்.
பிரம்மாண்டமா இருக்கும் அன்னதானம் எல்லாம். அது வந்து நன்கொடையாளர்களா செய்யறது தான். இதுக்கு வந்து எந்த வருமானம்லாம் கிடையாது.
சிவராத்திரி அன்னைக்குன்னா ஆ நன்கொடையாளர்கள்லாம் சேர்ந்து குலதெய்வக்காரன் நன்கொடையா சேர்ந்து பண்றது.
நன்கொடையாளர்களா சேர்ந்ததுன்றது. ஆமா, அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து நன்கொடையாளர்களா சாமி கும்பிடுறது.
மாசம் மாசம் வர அமாவாசை பௌர்ணமிக்கு நன்கொடையாளர்கள்.
அமாவாசை பௌர்ணமிக்கு எப்பவுமே வந்து சாமி கும்பிடுறது. இது வந்து நடைமுறையில இருக்கு.
சரிங்க.
அது நன்கொடையாளர்கள் தான், எந்த வருமானமும் இல்லை.
வருமானம் நன்கொடையாள வச்சு கோயில் முழுக்க இயங்கிக்கிட்டு இருக்கு.
நன்கொடையாளர்களை வச்சுதான்.
ஆ வேற கோயிலோட வரலாறு அப்படின்னு எடுத்துட்டா எப்படி உங்க
இந்த வரலாறுனா எங்களுக்கு தெரியும், செவிவழி செய்தியில தான் வரலாறை சொல்லலாமே தவிர எதுவும் கிடையாது.
ஆ தெரிஞ்சதா சொல்லுங்க.
ஆஹ் ஒரு ஒரு காலத்துல இந்த ஐயாவுக்கு வந்து சக்கரை பொங்கல் சக்கரை பொங்கல் கொடுக்கும்போது ஒரு துறை வந்து க இதுல வந்தார், செவி வழி செய்தி வந்தார். குதிரையில வந்தவருக்கு இங்க இருக்க கிராமத்துல இருக்கவன் ஒரு இதா தானே இருப்பான்.
ஆமா ஆமா.
பொங்கலை கொடுத்தோன்னா வாங்கி கொண்டு போய் ஊரணிக்குள்ள வச்சுட்டு போயிட்டான் தண்ணிக்குள்ள.
ஆ
இதை எப்படி சாப்பிட்றதுன்னு அசிங்கப்பட்டுக்கிட்டு பின்னாடி பாத்தியெல்லாம் அவனுக்கு உடம்பு சரியில்லாம போனோடனே எங்கேயோ பார்த்த உடனே அந்த பொங்கலை நீ வச்சதுதான் தப்பு, அதை போய் பாரு, அதை சாப்பிட்டு உனக்கு சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
வந்து பார்த்துருக்கேன், தண்ணிக்குள்ள இருந்ததை எடுத்து அது சுட சுட எப்படி வாங்கி கொண்டே வச்சானோ அதே மாதிரி இருந்ததுதான்.
எப்படி பொங்கலை வாங்கி கொண்டு வச்சா அதே மாதிரி.
வாங்கி கொண்டே வச்சுட்டு போனாரோ அதே மாதிரி இருந்திருக்கு. அதனால வந்து அவரு நிறைய இது பண்ணியிருக்காரு. இன்னைக்கும் வந்து நிறைய அற்புதங்கள்லாம் இங்க நடக்கும். யாரும் எதுவும் பண்ண முடியாது, இங்க வந்து திருட முடியாது.
ஆ அப் அப்படி வைக்கல வந்து நேர்த்திக்கடன்ல என்னென்ன செய்வாங்க கோயிலுக்கு?
என் சேவல் கொடுப்பாங்க, சேவல் வரும், அதை வந்து சூட்டான் போட்டுருவோம் சேவலை.
அதிகமா சேவல் தான். சேவல். ஆ
கோழி கொடுத்தாங்கன்னா கோழி பூசை வச்சு, எப்பாவது மாடு கண்டு விடுவாங்க, அதை வித்துட்டு இந்த இந்த சில்லற கரண்ட் கட்டுறதுக்கு, இபி பில் கட்டுறது கோயிலுக்கு தான்.
ஆ இபி பில்லு கட்ட இந்த மாதிரி கோயில் செலவுகளுக்கு வந்து செலவுல வச்சுக்கிறது.
ம்
அப்ப முனியா இருக்காங்க, அதுக்கு பலி பூஜை நடக்குங்க, நடக்குதா பலி பூஜை?
அது வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது. இப்போ அதுக்கு இதுக்கு வந்து நாலு வகையான ஆள் இருக்காங்க.
சாமியாடி ஒருத்தர் ஒரு வகையறா, கிடா வெட்டுறவர் ஒரு வகையறா, உதிரம் குடிக்கிறவர் ஒரு வகையறா, கப்பரை கொடுக்கிறவர் ஒரு வகையறா.
ஆ. ஆ. இப்போ எப்போ மற்ற கோயில்ல பூசாரி தான் வெட்டி கப்பரா கொடுப்பாங்க. இங்க வந்து தனித்தனியா ஒவ்வொன்றுக்கும் தனி தனித்தனியா வெட்டுறதுக்கு, குதிரை முடிக்கிறதுக்கு எல்லாம்.
ஆமா, அதுக்குன்னு ஒரு தனி ஆள் இருக்காங்க, பூசாரி கிடையாது. பூசாரியோட வேலை வந்து மணி அடிக்கிறது, சேவல் சூட்டானு கருத்து கொடுக்கறது, கோழி பூசை கொடுக்குறது.
ஆ. ஆ.
இது மட்டும். கோழி பூசைக்கு வந்து அத்தை புழுங்கலும் அடக்கோழியும் இது அத்தை புழுங்கல் தான்.
அடக்குடினா. ஆ.
அதே மாதிரி பொங்கல் வைக்கிறது பல அரிசியில வைக்கக்கூடாது, ஒரே அரிசியா இருக்கும்.
ஆ. ஒரே அரிசி.
ம் இதுக்கு வைக்கிற சக்கரை பொங்கல்.
சரிங்க. வேற இந்த கோயில்ல நடைமுறையில என்னென்ன போயிட்டு வரும்போது கேள்விப்பட்டேன், வெள்ளிக்கவசம் செய்யணும் அப்படின்னு சொல்லி. ஆ.
ஆமா, இப்ப வந்து எல்லாருமா நினைச்சு இது பண்ணியிருக்கான். இன்னைக்கு கூட ஒருத்தர் ஐயாயிரத்தி ஒண்ணு கொடுத்துட்டு ஐயாயிரத்தி அஞ்சு ரூபா கொடுத்துட்டாரு. இன்னைக்கு தான் ஆரம்பிச்சான், கொடுத்துட்டாரு.
ஆ. ஆ.
அந்த தர்மமுனீஸ்வரர் புண்ணியத்துல அந்த வெள்ளிக்கவசம் செய்யறதுக்கு நன்கொடையாளர்கள்ல வரவேற்கிறோம்.
ஆ. சரிங்க.
என்ன கொடுத்தாலும் ஆமா கண்டிப்பா அவங்க கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்கொடையாளர் வந்து வரவேற்கப்பட வெள்ளிக்கவசம் செய்யறதுக்கு. ம்.
யாரு கொடுத்தாலும் ஏத்துக்கிறோம்.
சரிங்க.
யாரையும் போய் கேட்க முடியாது, கேட்க மாட்டோம்.
ம். சரிங்க.
எங்களுக்கு வந்து இந்த வெள்ளிக்கவசம் செய்யறதுக்கு அந்த ஆண்டவன் அருள் புரிஞ்சா ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா வந்து அருள் புரிவார் நாங்கள் நம்புறோங்க.
அந்த பணத்தை வந்து யாரும் என்ன பண்ண மாட்டேன். இங்க இருந்து ஒரு ஒரு துரும்ப கூட எடுத்துட்டு போக மாட்டேன்,
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கோயிலுக்கு வரதே ஒரு பொருள் எடுக்கிறதே அவ்வளவு பயப்படுவாங்க.
யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க.
ஒரு துண்ணூறு எடுத்து பூசுறதுக்கே வந்து பயப்படுவாங்க.
ஆமா, தொண்ணூறு பூசாரிக்கிட்ட வாங்கி பூசினா தானே தவிர நாங்க ம் எடுக்க மாட்டோம்.
ஆஹ் கையில எடுத்து பூசுறதுக்கே அவ்வளவு பயப்படுவாங்க அந்த ஆலயத்துல. அது போக வந்து பெண்கள் வந்து இந்த அம்மன் சன்னதியில மட்டும்தான் உள்ள வருவாங்க, முனிய சன்னதியில உள்ள வர மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்?
அது வந்து துடியான தெய்வம்.
ஆஹ்
இந்த இந்த காட்டுல வந்து ஏழு நாளைக்கு குளிச்ச ஏழு நாள் வரைக்கும் இந்த இந்த காட்டு பாதையில கூட நடக்க மாட்டாங்க.
பெண்கள் தலை குளிக்கிறவங்க ஐம்பது வயசுக்கு மேல கீழே உள்ளவங்க, ஐம்பது வயசுக்கு கீழே.
ஆமா, அதனால வந்து இந்த குளிக்கிற பெண்கள் வந்து உள்ள வரமாட்டாங்க.
ஆஹ்
ஏன்னா அது கொஞ்சம் துடியான தெய்வங்கிறதுனால பொறுத்த மட்டும் சொல்லுவான், இது இந்த மாதிரி சின்னஞ்சிறுசு உள்ள வராதியே, வயசு வயசுக்கு வராத குழந்தைங்க,
ஆமா, நான் ஆ. ஆ. ஆ.
குளிக்காத பெண்கள் அவங்க உள்ள வாங்க.
ஆ. ஐம்பது வயசுக்கு மேல சின்ன பிள்ளைய ஒரு பத்து வயசுக்குள்ள.
அதான் அவங்கெல்லாம் சின்ன குழந்தைய வரலாம்.
ஆ.
இந்த குளிக்கிறவங்க வராம இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவோம்.
ஆ.
அதை தாண்டி வந்தாங்கன்னா அது அவங்களுடைய, அவங்கள நாங்க தடுக்கிறது இல்லை.
ஆ.
ஆனா அதுக்கோட பலனை அவங்களே அனுபவிச்சிருவாங்க. ஒரு மாடர்ன் கேர்ள் வந்து ஏன் நாங்க வந்தா என்ன சாமி ஏத்துக்கிறாதான்னு சொன்னாங்க.
ஆ.
உங்க பிரியம் அப்படின்னா. அப்புறம் வந்துட்டு போயிட்டு நாங்க செஞ்சது தப்பு, நாங்க வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னா நீங்க ஏதோ சாமி கும்பிடுங்க.
ஆ.
அதனால அந்த மாதிரி எல்லாம் வரும்.
சரிங்க சரிங்க. இது மாதிரி நேர்த்தி கடன்லாம் வச்சுப்பா, அது எல்லாமே நிறைவேறி இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பா நூறு சதவீதம் நிறைவேறும். நிறைவேறின பின்னாடி வந்து அவங்க என்ன நேர்ந்துக்கிட்டாங்களோ அதுபடி வந்து சாமி கும்பிட்டுட்டு அது அவங்களுடைய ம் நாங்க வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்க.
அவங்க என்ன நேர்த்தி மாதிரி நடந்துருச்சுன்னா இதுதான் அவங்க நேர்த்தி கடன் வந்து கண்டிப்பா செஞ்சு இது வரைக்கும் நேர்ந்து போன எல்லாமே நடந்திருக்கு,
இது வரைக்கும் யாருக்கும் வந்து எந்த அவங்களுடைய நேர்ச்சையை பூர்த்தி பண்ணது இங்கதான், எதுவும் இல்லை.
எதுவுமே தவறுனது இல்லை. ஆ.
ஆஹ் எதுவும் நிக்காது.
சரிங்க சரிங்க. நீங்க மக்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் வாங்க, வந்து அவரை வணங்கி நல்லதுக்கு நடக்கும். கண்டிப்பா நூறு சதவீதம் நல்லது நடக்கும். வந்து சாமி கும்பிட்டுட்டு அவருடைய அருள் பிரசாதம் வாங்கிக்கிட்டு போயிடுவாங்க.
ஆ சரிங்க, ரொம்ப நன்றிங்க. ஆ.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் வந்து உங்களில் ஒருவன் யூடியூப் சேனல்ல இருந்து வர்றோம். நம்ம நத்தக்கோட்டை தர்மமுனீஸ்வரர் கோயில் வந்து நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் சைடு வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற திருத்தலமாக விளங்குது அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொன்னாங்க. அதனால நம்ம இந்த திருத்தலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறலாம் அப்படிங்கிறக்காண்டி வந்திருக்கோம். அதனால் நீங்கள் இந்த கோயிலில் அர்ச்சகராக இருக்கீங்க. நீங்கள் வந்து நம்ம ஐயாவை பற்றி ஒரு சில வார்த்தைகளை வந்து சொல்லுங்கள். மக்களுக்கும் வந்து என்னென்ன விஷயங்கள் செய் செய்யலாம், மக்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்தால் என்னெல்லாம் நடக்கும், அந்த பற்றியும் சில விஷயங்களை வந்து பதிவிடுங்க ஐயா. சொல்லுங்கள்.
வணக்கம்.
ம்.
வா இந்த ஐயாளுடைய பிரதிஷ்டை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் பற்றி நத்தக்கோட்டை ஐயாங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். இவருடைய அனுக்கிரகங்கள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். கண்டிப்பாக எல்லாரும் வந்து இந்த ஐயாளுடைய அருள் பெற்று செல்லணும். இங்கே வந்து அருள் பெறுறவங்களுக்கு வந்து குழந்தை வரங்கள், திருமண வரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நான் வந்து இந்த கோயிலில் வந்து மூணு வருஷமாக பூஜை பண்ணி வந்துட்டு இருக்கேன்.
ம்.
நான் வந்த பிறகு ரொம்ப பேருக்கு அந்த அருள் பாக்கியம் கண்டிப்பாக கிடைச்சிருக்கு.
ம்.
இதுக்கு முன்னாடி உள்ளவங்களும் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வந்த பிறகு இந்த இதுனா கிடைச்சிருக்கு.
ம்.
கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு ட்ரிப் வந்து சாமிகிட்ட வந்து உங்களுடைய நேர்த்திக்கடன் வேண்டிக்கடன் செஞ்சு வேணால் கண்டிப்பாக ஐயா நிறைவேற்றி வைப்பார்.
ம்.
ஆமாம், அமாவாசை பூஜை பௌர்ணமி பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு அந்த குறைகளை தீர்த்து வச்சீங்கன்னா அந்த நேர்த்திக்கடன்கள் வந்து அடுத்த ஒரு மாதத்துக்கெல்லாம் அவர் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். வாங்க, பூஜையில் வந்து கலந்துக்குங்க. வர்றதுக்கு முன்னாடி என்னை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு வந்து சேருங்க. என்னுடைய தொலைபேசி எண் வந்து தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சு அறுபத்தி மூணு எண்பத்தஞ்சு அறுபத்தெட்டு. நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க. வந்து எனக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட வந்து எப்போ வர்றது என்னங்கிறத சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.
இப்போ நம்ம வந்து நத்தோட்டில் இருக்கிற வந்து தர்மமுனி ஆலயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் உங்களை வந்து அடுத்த ஒரு ஆலயத்துல வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.